ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நேற்று இரவு பூர்ணிமா வச்சு செஞ்சிட்டாங்க பூர்ணிமாவை, சரியா? வினுஷா என்ன இஷ்யூவில் அப்படின்னா, நிக்சனுக்கு சப்போர்ட்டிவாக அந்த பாடி ஷேமிங் கமெண்ட் பண்ணாங்கல்ல, அதை பற்றி கிழிச்சு விட்டாங்க. பூர்ணிமாவுக்கு பதிலே இல்லை, வாயை மூடிட்டு நான் பண்ணது தப்பு அப்படின்ற மாதிரி சாரி கேட்டாங்க. நிக்சன் வந்தவொடனே இருக்குடா உனக்கு மாட்டினடா பம்பரக்கட்ட மண்டையா அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது பூர்ணிமா வந்து முதல் நடித்தாங்க, அப்படி எனக்கு தெரியாது, புரிதல் இல்லை, அவன் அப்படி பேசக்கூடிய ஆள் இல்லை. அப்புறம் தான் புரிஞ்சிச்சு ஏதோ தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சாரி கேட்குறாங்க. ஸோ நிக்சன் வந்தால் நாளைக்கு வந்து முடிஞ்சிச்சு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. அடுத்து நேற்று நைட்டே பிராவோ கிட்ட இவங்க சொன்ன அதிர்ச்சி தகவல் நம்மளால் வந்து யோசிக்க கூட முடியலங்க. வேற லெவலில் ஒரு விஷயத்தை ஓப்பன் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, முதல் முதல்ல என்ன தான் ஒயில்டு கார்டாக கூப்பிட்டாங்க இந்த ஷோக்கு. ஏன்னா நம்ம கூட கேள்விப்பட்டோம் தெரியுமா, வினுஷா வராங்க வராங்கன்ட்டு. ஆனால் எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் நான் வரல. ப்ளஸ் இந்த இஷ்யூ என் மைண்டில் போயிட்டே இருந்துச்சு, ஸோ அதனால தான் நான் வரல அப்படின்னோடனே, ஓ அப்படியா, உங்களை தான் கூப்பிட்டாங்களா, எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி பிராவோ சொல்லிட்டு இருக்காரு. ஆமாம், இன்னொரு ஒரு ஷாக்கிங்காக ஒரு தகவல் சொன்ன உடனே பிராவோவே ஷாக் ஆகிட்டான், அப்படியாங்க அப்படின்ற மாதிரி. என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இவங்க எங்கேயோ போயிட்டு இருக்கும் பொழுது நிக்சன் மாதிரி ஒரு ஆவடி ரவுடி என்ன பண்ணுறான், நேரில் பார்த்துட்டு கை எடுத்து இப்படி இப்படி பண்ணுறானா, பாடி ஷேம் பண்ணுறானா, இதுக்கேற்ற இது, அதுக்கேற்ற இது, அதுக்கேற்ற இது அப்படின்ட்டு. உடனே செம்ம பயந்துட்டு அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சான், என்னடா அதுன்ட்டு. ஐயோ அப்போ இப்படிலாம் இருக்கா, அப்போ நீங்கள் பேசணுங்க அந்த விஷயத்த, நீங்கள் இதை அட்ரஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ இதுதான் பிரச்சனை. இந்த பிக் பாஸில் கமல் சார் பண்ண மிகப்பெரிய ஒரு தவறு வந்து பயாஸ்டு ஹோஸ்டிங் தான். ஸோ அதில் இதை வந்து கண்டிப்பாக எவ்வளோ தூரம் மக்கள் சொன்னாங்க, அதை கண்டுக்கவே இல்லை. இந்த இஷ்யூ கேட்கல, கேட்டால் வினுஷா வந்து வெளியே இருக்கா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பிரதீப் வெளியே இருந்தாலும் கண்டென்ட் பண்ணுவாங்க, வினுஷா வெளியே இருந்தால் கண்டென்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு உருட்டு நியாயம் அப்படிங்கிறது தான், சரியா? அப்பயே பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், அது பார்க்கல. இப்போ அதுவே பேக் ஃபயர் ஆகிடுச்சு. இப்போ நிக்சன் நாளைக்கு வந்தால் வினுஷா வந்து கண்டிப்பாக கேட்பாங்க அப்படிங்கிறது தெரியும். பட் இதை ஹோஸ்ட் அட்ரஸ் பண்ண முடியாது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவர் சண்டே ஃபினாலேக்கு வந்துட்டு அவர் பாட்டு போயிடுவார். இந்த இது தீர்க்கப்படுமா அப்போ இந்த களங்கம் சொல்லுங்கள்? வெளியே போகிறப்பெல்லாம் அவன் இப்படி பேசுகிறான் அப்படிங்கிறப்ப அந்த பொண்ணு எவ்வளோ தூரம் கஷ்டப்படும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் நாளைக்கு பேசுங்க அவர்கிட்ட, நிக்சன் கிட்ட அப்படின்னு பிராவோ சொல்கிறான். பிராவோ வந்து ரொம்ப நல்லா ஒரு மனிதனாக இருக்கான், நீங்கள் புண்பட்டிருக்க தெரியுது அப்படின்ற மாதிரி. இதே பிராவோ தான் அர்ச்சனா கிட்ட ஒரு இதை ஓப்பன் பண்ணி விட்டான் பார்த்தீங்களா. இது நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். பட் இருந்தாலும் இதுக்கடுத்து அர்ச்சனாவுடைய மூவ் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நாளைக்கு பார்க்க போகிறீங்க. இன்னும் ஒரு நாள் இருந்தாலும் தரமான சம்பவம் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு வந்து உணர முடியுது. ஏன்னா நிக்சன் உள்ளே வரான், புள்ளிங்க மொத்தமாக உள்ளே வராங்க, இது ஃபைனல் டேங்கிறக்க அவங்க சும்மா இருந்துருவாங்க. ஆனால் இந்த பிளானை வந்து போட்டதே வனிதாவும் ஜோவிகாவும் தான் அப்படிங்கிறத போட்டு உடச்சிட்டான் பிராவோ, சரியா? அவங்க என்னென்னா, அவங்க எல்லாரும் பார்த்துட்டு வந்திருப்பாங்க, உங்ககிட்ட வருவாங்க, உங்ககிட்ட எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. உங்ககிட்ட நீ பேசுனது கரெக்டாக இருந்தாலும் சரி தப்பாக இருந்தாலும் சரி, வெளியே அவங்க பார்க்குறப்ப அது வந்து உனக்கு நியாயமாக இருந்திருக்கு அப்படின்னா உன்கிட்ட வந்து நீ பண்ணது சரியில்லை சரியில்லை அப்படின்னு சொல்லி பேசி உங்ககிட்ட வந்து மன்னிப்பு வாங்குவானுங்க. அவனுக்கு செய்கிற தவறுகளை நியாயப்படுத்துவானுங்க. இது வந்து உலக வழக்கம். இது கூட உனக்கு புரியலன்னு கேட்டவுடனே அர்ச்சனா பிடிச்சிருச்சு, ரைட், எனக்கு புரிஞ்சிருச்சு ப்ரோ, நான் இனிமேல் பாருங்கள் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் வந்து வந்துட்டாங்க. ஓகே அப்படின்ற மாதிரி. ஏன்னா மாயா பற்றி எல்லா விஷயத்தையும் அவங்க சொல்லிட்டாங்க. இப்போது எவனாவது மாயாவே திருப்பி வராங்கன்னு நினைங்களேன், அர்ச்சனா அவங்களுடைய ஆட்டத்தை காட்டுவாங்க. இப்போ வந்து அவங்க கொஞ்சம் எதுவும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால நாளைக்கு வாண்டடாக அவங்க வராங்க, இந்த மாதிரி சாரி கேட்கணும், நீங்கள் இன்னொரு சாரி கேளுங்க அப்படி மாதிரி மாயா ரெஜிஸ்டர் பண்ணாலும் நாளைக்கு அவங்களுடைய ஆட்டம் என்னவாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும்ல. ஸோ அர்ச்சனா இந்த விஷயத்தை வந்து இப்போ பிரேக்கப் பண்ணிட்டாங்க நம்ம பிராவோ. ஸோ எப்படி அதை ஹேண்டில் பண்ணி அந்த கேமை மாற்ற போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்ப்பா 2 நாள் தான் இருக்கு, என்ன கேம் ஆட போகிறாங்க அப்படிங்கிறது நீங்கள் சொல்கிறதும் புரியுது எனக்கு. பட் இருந்தாலும் இவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கும்ல. இப்போ முதல்ல என்ன நடக்குது தெரியாமல் இருந்ததில் ஓ இதுதான் கதையா அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சுல, இனிமேல் ஆட்டம் வந்து வேற லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அது மட்டும் இல்லாமல் பிராவோ வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப்போடைய RED CARD இஷ்யூ இருக்குல்ல, அதில் எனக்கு கன்ஃபியூஸாக தான் இருக்குது இன்னும். ஏன்னா எனக்கு அவன் அப்படி பண்ணதை நான் பார்க்கல, இந்த பொண்ணுங்க எல்லாம் சேர்ந்து தூக்குனாங்கிறதுக்காக நான் தூக்கிட்டேன். எனக்கு இப்பயும் டவுட்டாக தான் இருக்குது, 50% நடந்திருக்கும் இல்லை நடக்காமல் இருக்கும், எனக்கு ரொம்ப குழப்பமாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி அவன் வந்து சொல்கிறான். ப்ளஸ் இந்த ஒரு விஷயத்தையும் டீகோட் பண்ணுறான். அதாவது அவங்க எதுக்கு உன்னை சாரி கேட்க வைக்கிறாங்க அப்படிங்கிறதையும் வந்து ஒரு கிளாரிட்டி அர்ச்சனா கொடுக்குறான். அது மட்டும் இல்லாமல் மாயா ஐஷு அவனை செக் அவுட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணாங்க தெரியுமா முன்னாடி. அதுக்கு அவன் ரியாக்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு வெளியே மக்கள் அவனை கேள்வி கேட்டதையும் அவன் ஜட்மெண்ட் கொடுத்தது, பூர்ணிமாவுக்கு ஒரு ஜட்மெண்ட் கொடுத்து சண்டை போட்டாங்கல்ல, அதை வந்து மக்கள் வேலிடேட் பண்ணதும் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. So definitely you are on top, நீ தான் முன்னாடி ஓடிட்டு இருக்க அப்படிங்கிறதையும் ஓப்பன் பண்ணிட்டான். ஸோ அர்ச்சனாக்கு இவ்வளோ க்ளூ கொடுத்தாச்சு, இனிமேல் ஆட்டம் வேற லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.